சமூக ஊடகங்களால் சிந்தனை போக்கு சிதைக்கப்படுகிறது என்கிற அணியிலிருந்து நிறைவு பேச்சாளராக கொங்கு இளைஞர் பேரவையினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தனியரசு அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
காசாவில இப்பொழுது நாம் இங்கு விழா நடத்தி கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய சமூகத்தில் முப்பத்தி எட்டாயிரம் சாதாரண அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள் பாலஸ்தீனத்திலே காசாவிலே முப்பத்தி எட்டாயிரம் பேர் நேற்று வரை மரணித்து விட்டார்கள். குண்டுமலை பொழிகிறது. ஆனாலும் இது நவீன சமூகம், அற அறிவியல் சமூகம், அமைதி சமூகம். காசாவில் ஈழத்தில் லட்சக்கணக்கான தாய் தமிழ் உறவுகள் செத்து மடிந்தார்கள். சமூக ஊடகங்களால் அல்லது அதை அதை தொடர்ந்து பயன்படுத்துகிற நம்முடைய சக மனிதர்களால் சக மனிதனின் உயிரை அதனுடைய பறிப்பை தடுத்து நிறுத்த முடியாத அளவிற்குத்தான் நம்முடைய சமூக ஊடகங்கள் கடமையாற்றுகிறது. நான் என்னுடைய ஆருயிர் சகோதரர்கள் முத்துக்குமரன் அல்லது நம்முடைய இந்திரகுமார் தேரடி போன்ற சமூக ஊடகவியலாளர்கள் விதிவிலக்கு, நம்ம ஐஏஎஸ் ஐயா மாதிரி அதிகாரிகள் விதிவிலக்கு, நந்தலால் ஐயா மாதிரி எங்கள் அறிவுமதி ஐயா மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நூற்றில் ஒன்று இரண்டு பேர், தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு சமூக ஊடகவியலை இயக்குகிறவர்கள் சமூக விரோதிகள். தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு கருத்துக்கள் நம்மிடத்திலே வந்து குவிவது அனைத்தும் உண்மைக்கு மாறானது. இப்போ ஆருத்ரா கோல்டு ஐயாயிரம் கோடி திருடப்பட்டிருக்கிறது. மோசடியாக அப்பாவி உழைக்கின்ற மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி பொருளாதாரத்தை பணத்தை சுரண்டி இருக்கிறது, ஏமாற்றி இருக்கிறது, சதி செய்திருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் மௌனித்து அந்த அப்பாவி மக்களுக்கு திரும்ப ஒரு ரூபாய் கூட வரவில்லை. அந்த மோசடி கும்பல் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. அல்லது அந்த மோசடி கும்பலில் திரட்டிய பணத்தை பங்கு போட்டுக் கொள்வதிலே பல உயிர்கள் இப்பொழுது வரை களத்திலே செத்து மடிந்து கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளம் இந்த சமூகத்திற்கு அறிவை ஊட்டவில்லை.
சமூக ஊடகங்கள்ல இப்பதான் ஒரு புரட்சி தொடங்கி இருக்கிறது.
நம்முடைய
அந்த புரட்சி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்குள்ள நீங்க இதை ஏன் பண்ணல அதை ஏன் பண்ணலன்னு கேள்வி கேட்கிறீங்களே, சமூக ஊடகங்கள் வருவதற்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறாங்க.
சமூக ஊடகங்கள் அப்பொழுதுதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடையாளப்படுத்துச்சு. அதில் சமூக ஊடகங்களை இந்தியாவுக்கு அடையாளப்படுத்திய காங்கிரஸ் பேரியக்கம், நரசிம்மராவ் ஐயா ஆட்சி, அது தொடர்ந்து மன்மோகன் ஐயா வரைக்கும் சோனியா ஐயா வரைக்கும் வந்துச்சுல்ல. அந்த சமூக ஊடக ஊடகங்கள் டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ங்கிற ஒரு பொய் வழக்கில் ஆட்சியை இழந்தது. அதில் குற்றம் சாட்டப்பட்டு சிறைப்பட்டு கிடந்த நம்முடைய உறவுகள் எந்த ஆதாரமும் இல்லை என்று விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். நடத்தியது வழக்கை இந்திய நாட்டினுடைய உலகத்தின் புகழ்பெற்ற சிபிஐ, மத்திய குற்ற புலனாய்வு அமைப்பு. அதனால் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் இரண்டாயிரத்தி பதினாலில் இன்று வரை இன்று வரை பத்து ஆண்டுகளாக அந்த இழந்த ஆட்சியை அந்த பொய் செய்தியினுடைய பரப்புரையினால், இந்த சமூகவாசிகளால், அறிவு சார்ந்த இந்த சமூக ஊடகவியலாளர்களால் அந்த ஆட்சியை அந்த கட்சி அல்லது அந்த அணி அல்லது அந்த ஜனநாயக சக்திகள் பெற முடியவில்லை. என்ன காரணம்? அதுதான் அறிவு, அதுதான் சமூக ஊடகம். சமூக ஊடகத்தில் ஸ்பெக்ட்ரம் வழக்கில் குற்றம் குறித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திய அளவுக்கு அதிலிருந்து விடுபட்டு விட்டோம் என்கின்ற செய்தி இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சியாலேயே கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. அந்த ஆட்சி போயிருச்சு. பத்தாண்டுகள் முடிந்தது. பதினைந்தாவது ஆண்டிலும் எந்த பொய்யை யார் பரப்பினார்களோ அவர்களே ஆட்சியில் இருக்க தொடர்கிறார்கள். இது என்ன அறிவு இருக்கு? இதுல என்ன சன ஜனநாயக, இதுல நீங்க என்ன சமூக ஊடகம் இல்லை, எந்த கருத்தை பரப்புகிறீர்கள்? இப்போ இதோ வந்து விட்டார் ஒரு நடிகர், ஒரு வயதான நடிகர், வயதான காலத்தில் ஆட்சியை அதிகாரத்தை கைப்பற்றி கட்சியை துவக்கி நாடாள வருகிறேன் என்று சொல்லுகிறார். கூட்டம் கூட்டமாக இந்த சமூக ஊடகவியலில் அறிவை பரப்புகிற, அறிவை உள்வாங்கி கொண்டிருக்கிற இந்த சமூகம், கூட்டம் கூட்டமாய் திரையரங்குகளிலே நின்ற இந்த சமூகம், திரைப்பட நடிகன் கட்சி ஆரம்பித்தால் நாடாள்வதற்கு வாருங்கள் என்று கதறிக்கொண்டு கூட்டம் கூட்டமாய் குடும்பத்தோடு ஓடி நடிகனின் காலிலே தவம் கிடக்கிற இந்த சமூகம் அறிவு சமூகமா?
சமூக ஊடகம் வராதுக்கு முன்னாடி யாரு சினிமாவில இருந்து அரசியலுக்கு வரலையா அப்படிங்கிறாங்க.
சமூக ஊடகங்கள் வருவதற்கு முன்பு ஒருவர் அரசியல் கட்சியிலே இருந்தார். அரசியல் கட்சியிலே இருந்து தன்னுடைய தத்துவத்தை, கொள்கையை, லட்சியத்தை ஏற்றுக்கொண்டு, நீங்க ஐயாலாம் சொன்னாங்களே பேரறிஞர் அண்ணாவை பார்த்து, எங்க எங்க இந்திரகுமார் தேரடி, பேரறிஞர் அண்ணா ஒருவர் அப்பொழுது சமூக ஊடகம் இருந்திருந்தால் அண்ணா வந்திருக்க முடியாது. பராசக்தியிலே முத்தமிழறிஞர் கலைஞர் கவிதை எழுதியிருக்கவே மாட்டார். அப்பொழுது எந்த பாரதிராஜா, இளையராஜா கூட வந்திருக்க முடியாது. இதே சமூக ஊடகம் ஆண்ட்ராய்டு போன் இருந்திருந்தா அவ்வளவு சிந்தனையை, அவ்வளவு கருத்துக்களை இந்த சமூக ஊடகங்கள் வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் ஆளுமைகள் இருந்தார்கள். இனிமேல் ஒரு ஒரே ஒரு அறிஞர்களை உருவாக்க முடியாது. சமூகத்தில் இருக்கிற பதட்டத்திற்கு எது காரணமாக இருக்கிறது? சமூக ஊடகம்தான். சமூக ஊடகத்தால் இந்த சமூகம் சிதைக்கப்படுகிறது, சிந்தனை மழுங்கடிக்கப்படுகிறது. சமூக ஊடகவியலிலே, சமூக ஊடகத்திலே தன்னுடைய கருத்தை பரப்புபவர்கள் குண்டர்களாக சிறைபடுகிற கொடுமை இந்த நாட்டிலே இருக்கிறது. இது ஐரோப்பாவிலே ஒரு சம்பவத்தை என் ஆருயிர் இந்திய சமூகமே, தாய் தமிழ் சமூகமே நீங்கள் பார்க்க முடியாது. ஐரோப்பாவில் ஒரே ஒரு வதந்தி, ஒரு பொய், ஒரு உண்மைக்கு மாறான செய்தியை நீங்கள் அமெரிக்காவில் எந்த நாட்டிலும் பரப்ப முடியாது. எந்த நாட்டிலும் பரப்ப முடியாது.
வறுமையில் வாடுகிற என் இந்திய நாட்டினுடைய இந்த சமூகம் பல்வேறு மூட கருத்துக்களுக்கு இரையாகி கிடக்கிறது. சடங்கு, சம்பிரதாயம், கோயில், இறைவன் வழிபடல். இறைவனிலேயே நான் வணங்குகிற இறைவன் தான் உயர்ந்ததென்று தினம்தோறும் ஒருவர் பரப்புரை சமூக வலைத்தளத்தில் செய்யலாம். என்னுடைய இறைவன் தான் சக்தி மிக்கவர் என்று சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். நான் பிறந்த சாதிதான் உயர்ந்தது, என்னுடைய சமூகம் சாதிதான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்குதடை இல்லாமல் ஒருவர் பொய்யான பரப்புரை செய்து, எங்களுடைய தேரடியும் முத்துக்குமார்னு சொன்ன மாதிரி சமூகத்திற்குள் இணக்கத்தை உருவாக்குவதற்கு மாறாக இடைவெளியை பெரிதாக்குகிற கொடுமை சமூக வலைத்தளங்களால், சமூக ஊடகங்களால் நடத்தப்படுகிறது என்று நான் முதல் சுற்றிலே பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.